வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் வந்து நம்ம sriஅன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் பார்க்க போகின்றோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் sriஅன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களை சமர்ப்பணம் செய்கின்றேன். நம்பிக்கையான நியாயமான பிரார்த்தனைகள் கண்டிப்பாக உங்களுக்கு கைகூடும். நேற்றைய பதிவில் வந்து நம்ம வந்து முத்து சுவாமி உடல் நலம் குறைவினால் அவர் வந்து ஆஸ்பத்திரியில் இருக்காருன்னு டாக்டர்லாம் சொல்கிறாங்க. ரொம்ப உடம்பு மோசமாக ஆயிடுதா, பிழைக்கிறது ரொம்பவே கஷ்டம் என்று. முத்து சுவாமின்றது யாருன்னா, சென்னையில் ஒரு இடம் வாங்கி ஹோட்டல் கட்டணும் அப்படின்ட்டு தன் நண்பரிடம் சொல்லி அந்த நண்பர் பார்க்க வருகிறார் பத்து லட்சத்தோட. அந்த பத்து லட்சம் ரூபாயை க திருடர்கள் வந்து திருட முற்படுகின்றார்கள். அப்போ வந்து ஒரு இளைஞன் வந்து காப்பாற்றி அந்த பணத்தை முத்துசாமி கிட்ட கொடுக்குறாரு. நேற்றைய பதிவில் அது வரைக்கும் நம்ம பார்த்தோம். முத்துசாமி ரொம்ப உடம்பு நலம் குறைவாக ஆயிட்டோம். அவர் வந்து மருத்துவமனையில் அட்மிட் பண்ணும்போது டாக்டர்கள் வந்து பிழைப்பது ரொம்ப கஷ்டமும் ஒவ்வொரு உறுப்பாக செயலிழக்க போ போய்கொண்டு இருக்கின்ற செயலிழந்து போய்கொண்டு இருக்கிறது என்று சொல்கிறாங்க. முத்துசுவாமி நினைவில்லாமல் படுத்துட்ருக்காரு. அப்போது இரண்டு யம தூதர்கள் சூட்சும வடிவில் முத்துசுவாமி முன்ன வந்து தோன்றாங்க. முத்துசுவாமியும் தன் சுய நினைவு தவறும் நிலையில் அவர்களை பார்க்கிறாரு. தன்னை தடுத்தாட்கொண்ட பிரபுவை அவர் தன் நெஞ்சம் பேழலையில் பூட்டி வைத்திருப்பது அவருக்கே அப்பொழுது நினைவில்லை. பகவான் அரவிந்தரை வந்து முத்து சுவாமி வந்து தன் நெஞ்சிலேயே சுமந்திருக்காரு. தன் நெஞ்சிலே சுமந்திருப்பது அவருக்கே தெரியாது. தூதுவரின் ஒருவன் வந்து பாசக்கயிற்றை முத்துசுவாமி மீது வீச முற்படும் போது யாரோ அவனை பின்னால் இழுப்பதை உணர்கிறார் யமதூதர். தன்னை யார் அப்படி இழுப்பது? அவனால் உயிரை கவர முடியவில்லை. மற்றவனோ, என்ன தயங்குகிறாய், நம் தலைவருக்கு தெரிந்தால் கோபப்படுவார், சீக்கிரம் ஆகட்டும் என்று சொல்கிறான். நீ முயற்சி செய்து பார், என்னால் முடியவில்லை, என்னை யாரோ பின்னால் இழுப்பது போல் உணர்கின்றேன் என்கின்றார். உடனே அடுத்த தூதுவர் வர்றாரு. மற்றவனும் வந்து முத்துசாமியின் மேல் பாசக்கயிற்றை வீச அவனும் முத்துசாமியின் உயிரை பறிக்க இயலாது தோற்றான். என்ன இது புதுமையாக இருக்கு என்று இருவரும் பேசிவிட்டு தலைவருக்கு யமதர்மர்கிட்ட போய் சொல்றாரு. நம்மை தண்டித்து விடுவார், விரைவில் சென்று அவரிடம் நிலைமையை கூறிவிடுவோம் என்று இருவரும் போய் யமதர்மர்கிட்ட சொல்றாரு. யமதர்மர் முன் சென்று இரண்டு தூது தூதுவர்கள் தலைகுனிந்து நிற்கிறாங்க.
ஏன் என்ன ஆயிற்று அப்படின்ட்டு அவன் உயிரை எடுக்கவில்லையா என்று யமதர்மர் கேட்கிறார். மன்னிக்க வேண்டும் பிரபு, எங்களால் அவ்வுயிரை எடுக்க முடியவில்லை என ஏக குரலில் கூற யமதர்மர் என்ன சொல்றாரு, அவருக்கு கோபம் வருது. சினத்துடன் எழுந்து ஏன் என்று கடுமையாக கூறி முறைக்க, ஆம் பிரபு, உம்மிடம் கூறவே விரைந்து நாங்கள் ரெண்டு பேர் வந்தோம். எங்கள் ரெண்டு பேரால அவனுடைய உயிரை எடுக்க முடியல. உடனே காலத்தின் தலைவன் முத்துசுவாமியின் முன் தோன்றுகிறார் யமதர்மராஜா. யமதர்மர் வந்து தோன்றாரு. அவர் முன் தோன்றினார். உள்ளங்கையை விரித்து அவர் முன் நீட்டி உயிரை கவரத் தொடங்கியதும் பின்பக்கமாக இழுக்கப்பட்டார். என்ன என்ன வித்தை இதை, யார் என் கடமையை செய்ய விடாமல் என்னை தடுப்பது என்று கோவப்பட்டார். நீ யார், ஏன் என்னை தடுக்கிறாய் என்று முத்துசுவாமியை நோக்கி கடுகடுக்கிறான். மயக்க நிலையில முத்துசாமி இதெல்லாம் பார்த்துட்டு தன் முன்னே ஒரு பயங்கர உருவம் நின்று என தன்னை மிரட்டுவதையும் உணர்கிறான். யார் நீ, யார் என்று நடுங்கும் குரலில் கேட்கிறான் முத்துசுவாமி. ஆம், நான் உம்முடன் வர விரும்பவில்லை, நீ என்கிட்ட வா, உன்னை உன்னுடைய காலம் முடிந்து விட்டது, உன் உயிரை எடுக்க நாங்கள் வந்திருக்கோம் என்று சொல்கிறார் யமதர்மன். நான் உன்கிட்ட வர விருப்பம் இல்லை, இப்போதான் வந்து உன் விருப்பத்திற்கு என் கடமையில் இடமில்லை, புறப்பட்டு வா என்னுடன் என்று அதுக்கு வந்து முத்துசாமி சொல்கிறாரு, எனக்கு வந்து நிறைய கடமைகள் இருக்குது என்று. அதற்கு உன் விருப்பத்திற்கு ஏற்ற மாதிரி உன் உயிரை விட்டுட்டு போக முடியாதுன்னு. இல்லை, நான் வரமாட்டேன், நான் வாழ்நாள் புனிதப்படும் இந்த நேரத்தில் என்னை கூப்பிட்டா எப்படி என்று கேட்கிறார். என்னிடம் வர முடியாது என்று சொல்ல உனக்கு என்ன துணிச்சல் என்று கோபமாக கையை விரித்து முன்பக்கம் நீட்டி அவர் உயிரை கவர முயன்றார். பின்பக்கம் சரிகிறார் யமதர்மன். என்ன இது, யார் என்னை தடுப்பது, நீ யார், என்ன மாயம் செய்கிறாய் என்று கோபமாக முத்துசுவாமியை பார்த்து கேட்கிறார். நான் சாதா உடனே முத்துசாமி நடுகின குரல்ல, நான் சாதாரண ஒரு மனிதர், என்கிட்ட எந்த மாய மந்திரமும் கிடையாது என்று சொல்கிறான். அதெல்லாம் எனக்கு தெரியாது, நீ ஒரு மந்திரவாதி, நீ வந்து என்ன மந்திரம் செய்து என்னை இந்த மாதிரி செய்கிறேன்னு கேட்கிறாங்க. மந்திரமா, என்னிடமா? என்னை தடுத்தாட்கொண்ட ஸ்ரீ அரவிந்தர் சக்தியாகவும் ஸ்ரீ அன்னையை தவிர ஒரு மந்திரமும் நான் அறியேன் என்று சொல்றாரு அந்த முத்துசுவாமி. ஸ்ரீ அன்னையை யாராவது கடுமையாக கேட்கிறான். யார் ஸ்ரீ அன்னையா என்று கேட்கிறான். பராசக்தி ஸ்ரீ அன்னையை தெரியாதவர்கள் கிடையாது என்று முத்துசுவாமி சொல்றாரு. பராசக்தியா? பரமன் உத்தரவின் பேரில் தான் என் பணியே நடைபெறுகிறது. இதில் பராசக்தி எப்படி தடை செய்வார்? முன்பு மார்க்கண்டேயனின் உயிரை கவர்ந்த போது கூட பரமன் காட்சி தந்துதான் தடுத்தாராம். இப்பொழுது உன்னிடம் அவர் கூட இல்லையே என்று ஐயப்பட்டான் யமதர்மன். பகவான் போர்க்களம் சொல்ல செல்லாமலே போர்க்கருவி ஏந்தாமலே உலகப் போரை வென்ற செய்தியை நீ அறியவில்லையா என்று முத்துசுவாமி கேட்கிறாரு. மிகுந்த பரபரப்புடன் யமதர்மர் வந்து பரமன் முன் சென்று வணங்கி நின்றான். என்ன காலதேவா, என்ன தொழிலில் ஏதாவது சிக்கலா என்று பரமன் வந்து சொல்றாரு. சிவன், என்ன காலதேவா, தொழில் ஏதாவது சிக்கலா? ஆம் பிரபு, பூவுலகில் ஒரு உயிரை கவரப்போனேன், என் பரிதாப நிலை கூற வந்தேன் என்று தலை கவிழ்ந்தான் காலன். உன் பணியில் நீ சிறந்தவனாயிற்றே, அப்படியுமா சிக்கல் என்றார் பரமன். ஆம் பிரபுவே, கடமை தவறாத என்னை ஒருவன் என் கடமையை செய்ய விடாமல் தடுக்கிறான். அவனிடம் உள்ள மாயசக்தி இன்னது என நான் அறியேன். அவனிடம் கேட்ட கேட்பது தாமே தானே. ஆம் பிரபு, கேட்டேன். அவன் தனக்கு எந்த மந்திரம் தெரியாது என்று அவர் வந்து முத்துசுவாமியை பற்றி சொல்கிறாரு. அவன் ஓ, அப்படி ஒரு சாமானியமான உன்னால் கூட ஒன்றும் செய்ய முடியலையா என்று சிவன் சிரிக்கிறாரு. ஆனால் அவன் தனக்கு sriஅன்னை என்ற நாமம் மட்டுமே தெரியும் என்கிறான். அப்படியா, சரி, அப்படியெல்லாம் இங்கே சக்தியிடம் கேள் என்றார் பரமர். சிவன் சொல்றாரு, sriஅன்னை என்ற நாமமா? அப்படின்னா நீ சக்தி கிட்ட கேளு அப்படின்னு கேட்கிறார் சொல்றாரு. தேவி, எனக்கு நேர்ந்த துன்பத்தை தீர்க்க மாட்டீர்களா என்று தேவியை நோக்கி பணிந்து கேட்கிறார் யமதர்மன். என்ன நேர்ந்தது காலதேவா என்ன என்கிறார் பராசக்தி. தாயே, காலம் தவறாதவன், என் கடமை தவறாமல் நான் செஞ்சிட்டு இருக்கேன். நான் ஒருவர் உயிரை எடுக்கப் போகும்போது தனக்கு நடந்த அத்தனை நிகழ்வுகளையும் வந்து காலதேவர் வந்து சொல்கிறாரு. ஏழை செல்வந்தர் என்ற வேறுபாடும் நான் பார்க்காம தான் என்னோட கடமையை செய்கிறேன். ஆனால் ஒரு உயிரை என்னால் எடுக்க முடியல என்று சொல்கிறான். சற்று நாணினான் காலன். உன் கர்வம் அடங்கிவிட்டதா இப்பொழுது என்றான் என்றாள் பராசக்தி. கம்பீரமாய் வந்த காலன் குறுகி போனான். தேவி, நீர் என்ன கூறுகிறீர் என்று தயங்கினான். ஆம் காலதேவா, உன் பணியில் நீ உண்மையானவன் தான். ஆனால் காலப்போக்கில் உன்னை இயக்கும் சக்தியையே மறந்து நீயே யாவும் என்று மயங்கி விட்டாய். என்னிடம் ஒன்றுமில்லை, எனக்கேதும் தெரியாது என்று என்னை சரணடைந்த சாமானியனிடம் நீ தோற்றுவிட்டாய் என்றாள் தேவி. தாயை, நான் தவறிழைத்தேனா என்று காலதேவன் சொல்றாரு, ஆம் காலதேவா, நீ என்ற ஒன்றை ஒன்றை நான் என்று கரைத்து விட்டேன். பூ உலகில் உன்னாட்சி முற்றும் பெறும் நேரம் வந்து விட்டது. இனி அவர்களே அவர்களை விடித்து விடுவித்துக் கொள்வார்கள். மையத்தின் அன்பர் ஒருவர் முத்துசுவாமியின் பொருட்டு ஸ்ரீ அரவிந்தர் காப்பிய சாவித்திரியிலிருந்து sriஅன்னை கா காலனை கவ கரைத்த பகுதியை உருக்கமுடன் படித்து கொண்டு இருந்தார். மருத்துவம் தோற்ற தோற்றது. கருவி இயக்க மறுத்து நின்று விட்டது. நோயாளி இறந்து விட்டார் என்று மருத்துவர்கள் எண்ணிய பொழுது முத்துசுவாமி உறங்கி எழுவது போல் கண் விழித்தார். மருத்துவர்கள் வியத்தனர். இது என்ன மாயம்? இதய இயக்கம் நின்று நாடி விழுந்து முற்றிலும் முடிந்து போன அவர் கதையை sriஅன்னை மீண்டும் எழுதினார் என்பதை அவர்கள் அறியவில்லை. அன்பர்கள் அறிந்ததால் sriஅன்னையே என்று எழுத்து எழுந்து எனக்கு என்ன ஆயிற்று, எங்கிருக்கிறேன் என்று அவரை அன்பர்கள் சூழ்ந்து மகிழ்ந்தார்கள்.